ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சிவவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள். நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சிவாய் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பறை சதுர்த்தி திதி இரவு இரண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பஞ்சம திதியாகும். பரணி நட்சத்திரம் காலை பதினோரு மணி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரமாகும். விஸ்கம்பம் நாமயோகம் காலை ஒன்பது மணி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பிரித்தி நாமயோகமாகும். வனிசை கரணம் இன்று. இன்று நாள் முழுவதும் சிதயோகம். நேத்திரம் ஜீரோ ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் கிழக்கு, வாரசோலை வடக்கு. யோகினி நிருதியில். இன்று கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.